தேடல் ஏழு. கௌதம் மனம் கேளாமல், டேய் தாத்தா கிட்ட உனக்கு பிடிக்காட்டி சொல்லிப்பாரு என்று ஆர்வனிடம் சொல்ல, அர்ஜுன் எனக்கு வேணும் மாம்ஸ் என்றான். அவன் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியாகி நின்றது கௌதம் தான். பின் அவனை சந்தேகமாக பார்த்த கௌதம், ஒருவேளை நீதான் இதையெல்லாம் செஞ்சியா என்று கேட்க, இல்ல மாம்ஸ், நான் வந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டேன், நீங்க தான் என் ஃப்ரெண்டு தாத்தா ரூம்ல இருக்கிறதா சொன்னீங்க என்று சொல்ல, அப்போதுதான் அவனுக்கு விஷயம் அந்த ஞாபகம் வந்தது. சட்டென்று தாத்தா கூறியது ஞாபகம் வர, அதன் பின் அர்ஷிதாவிடம் கூட இடது பக்கம் இரண்டாவது அறையில் அவள் மகன் இருப்பதாக கூறியது ஞாபகம் வந்தது. அதனோடு பாட்டியின் அறையை அடைக்க சொன்னதும் ஞாபகம் வந்தது. இவை அனைத்துமே ஒரே அறைதான் என்பது காலதாமதமாக கௌதமிற்கு உரைக்க இந்த விளையாட்டின் சூத்திரதாரியை கண்டுபிடித்து விட்டான். தாத்தாவா இதெல்லாம் பண்ணினது என்று வாய்விட்டு முணங்க, என்ன மாம்ஸ் என்று ஆர்வன் கேட்க, ஒன்னும் இல்லடா என்று அந்த இடத்தை விட்டு வேகமாக நகர்ந்தான். ஐயோ, இந்த பெருசு பேச்சை கேட்டு எவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டிருக்கேன். அதுவும் இதை எல்லாமே நான் தான் செஞ்சேன்னு அந்த குடும்பத்துக்கு தெரிய வந்துச்சு, என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிருவாங்க. விசாரணையெல்லாம் இல்ல, ஸ்ட்ரைட்டா தூக்குதான் என்று புலம்பியவன் தன் கையை தனக்கு நேராகவே நோக்கி, அந்த ஆளு சொன்னா உனக்கு எங்கடா போச்சு புத்தி, முட்டா பயலே என்று தன்னைத்தானே திட்டிக் கொள்ள, அங்கே வந்த நேகா, அப்பாடா இப்பவாச்சும் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சே என்று சொல்ல, ஆத்தி இவளுக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சா, சும்மாவே சோறு போட மாட்டா, இனி தண்ணிக்கு கூட பஞ்சந்தாண்டா என்று மனதுக்குள் அலறியவன் நேகாவை பயப்பார்வை பார்க்க, நீங்க முட்டாளுங்கிறது உங்களுக்கு வாக்கப்பட்டு வந்தப்பவே தெரியும் என்று நேகா சொல்ல, உஃப் என்று ஆசுவாசம் மூச்சு விட்டான். பின் நேகாவை பார்த்து, என்னடா செல்லக்குட்டி பண்றது, மாம முட்டாளா இருக்க போய் தான் உன்னைய கட்டுனேன், இல்ல வேற நல்ல ஃபிகரா கரெக்ட் பண்ணிருக்க மாட்டேன் என்று அவளை வம்பிழுக்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க காளி அவதாரம் எடுத்திருந்தாள் நேகா. வீட்டுக்கு வாங்க வச்சுக்கிறேன், உங்களை பாட்டி கூட்டிட்டு வர சொன்னாங்க என்று பல்லை கடித்து கொண்டு சொன்னவள் அங்கிருந்து சென்றுவிட, ஏற்கனவே வச்சுதான் செஞ்சுட்டு இருக்கா, இதுல புதுசா வேற வச்சுக்க போறாளாம், எல்லாம் என் நேரம் என்று அவளை தொடர்ந்தான். அங்கே ஒரு அறையில் மொத்த குடும்பமும் கூடியிருக்க கௌதம் அமைதியாக தங்கள் சகலைகளுடன் போய் நின்று கொண்டான். அதற்குள் பாட்டி தாத்தாவிடம் ஆயிரம் சமாதானம் செய்து பார்க்க அவர் இளகாமல் இரும்பென இறுகி நின்றார். அகிலநாதனின் கோபமுகம் மற்றவர்களை அவரிடம் நெருங்க விடவில்லை. யார் இப்படி பண்ணுன்னு விசாரிக்கலாம், அவசரப்பட வேண்டாம் என்று பார்வதி பாட்டி எடுத்து கூற, இதுக்கு மேல என்ன விசாரிக்க போற என்று தாத்தா கேட்க, கௌதமோ திருடங்கிட்ட போய் திருட்ட கண்டுபிடிக்கலான்னு சொல்றாங்க, இதெல்லாம் செஞ்சதே அவர்தான்னு சொன்னா இந்த மொத்த ஃபேமிலியும் நம்புமா என்று மனதுக்குள் புலம்பியபடி அவர்களை பாவமாக பார்த்து வைத்தான்.
என்ன நடந்தாலும் என் முடிவு மாறப்போறது இல்லை. இந்த கல்யாணம் நடக்கும். எல்லோரும் இப்ப போகலாம் என்று அவர்களை பார்த்து சொல்லிவிட்டு சுவற்றை பார்த்து வெறித்தபடி நின்றார். அவரிடம் பேச தயங்கி எல்லோரும் வெளியில் செல்ல கௌதம், எப்பா இது உலகமகா நடிப்புடா சாமி, சிவாஜியையே தூக்கி சாப்பிட்டுருவாரு போல என்று நினைத்தபடி நகராமல் நின்றான். அனைவரும் சென்றுவிட கௌதமும் அகிலநாதன் மட்டுமே அவ்விடத்தில். அவனை பார்த்த உடனே அகிலநாதனுக்கு புரிந்துவிட்டது அவரின் திருவிளையாடலை அவன் அறிந்து கொண்டான் என்று. என்ன கௌதம், இன்னும் கிளம்பலையா என்று வெகு சாதாரண குரலில் கேட்க இப்போதும் அவரின் நடிப்பைக் கண்டு அசந்துதான் நின்றான். உன் மனசுல என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியும் என்றவர், உனக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டா கௌதம், உனக்கு தெரிஞ்சதுதான் என்றார். அவன் அவரையே பார்த்து நிற்க, இந்த உலகத்துல கர்ணனை கொன்னது யாருன்னு கேட்டா எல்லோரோட ஒரே பதில் அர்ஜுன் தான். ஆனா அந்த அர்ஜுனன் கிருஷ்ணன் சொல்லித்தான் கர்ணனை கொன்னான்னு எல்லோருக்கும் தெரிஞ்சாலும் அவங்க அப்பவும் சொல்றது அர்ஜுனனைத்தான் என்று சொன்னவர், இதிலிருந்து உனக்கு என்ன புரியுது என்று கேட்டார். செய்ய சொன்னவனோட செஞ்சவன் தான் குற்றவாளி என்று அழுத்தி சொன்னார். அதிலே கௌதமிற்கு இதயம் மத்தளம் வாசிக்க ஆரம்பித்தது. உனக்கு புரிஞ்சிருக்கும் கௌதம், நீ போகலாம் என்றவர் சாவகாசமாக அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டார். அட பாவி மனுஷா, இப்போ நான் போய் உண்மையை சொன்னாலும் எல்லாம் என்னைய உண்டு இல்லைன்னு ஆக்கிருங்களே. இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்து நான் படுற கஷ்டம் ஐயையோ என்று மனதுக்குள் நொந்தவன் கப்சிப் என்று இருந்து கொண்டான். ஆனால் அவன் மனதின் ஓரத்தில் இதில் ஏதோ நன்மை இருப்பது போல ஒரு எண்ணம் தோன்றியது. அதன் பின் வேலைகள் துரித கதியில் நடக்க இதோ இப்போது பூஜை அறையில் மாலையும் கழுத்துமாக ஆர்வனும் அர்ஷிதாவும் நின்றார்கள். ஆர்வன் தனது நிச்சயத்திற்கு எடுத்த ஷெர்வானி அணிந்திருக்க பக்கத்தில் மாம்பழ நிற பட்டுடுத்தி அர்ஷிதா நின்றாள். முதலில் நிச்சயதார்த்தத்திற்கான நேரமே முகூர்த்த நேரமாக இருக்க அப்போதே திருமணம் செய்ய சொல்லிவிட்டார் அகிலநாதன். பார்வதி கூட மற்றொரு நாள் பெரிதாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்ல அகிலநாதன் இறங்கி வரவே இல்லை. வீட்டிலிருந்த அனைவர் முகமும் வேதனையில் கசங்கி இருக்க அகிலநாதன் மட்டும் இறுக்கமாக இருப்பது போல் இருந்தார். கௌதம் பார்வை அடிக்கடி அவரை தொட்டு மீண்டது. பெற்றோரும் பெரியவர்களும் தங்கள் வீட்டின் ஒரே ஆண் வாரிசின் திருமணம் இவ்வாறு நடப்பதை எண்ணி உள்ளம் கலங்கினார்கள். சகோதரிகளும் தங்கள் ஒரே தம்பியின் வாழ்க்கை இவ்வாறு ஒரு பெண்ணுடன் இணைவதை நினைத்து கண்ணீர் விட்டார்கள். சுவாதியும் அருணாவும் சத்தமாகவே அழ அகிலநாதன் அவர்களை முறைத்து பார்த்தார். அவரவர் கணவன்மார்கள் சமாதானத்தில் கொஞ்சம் தெளிந்தவர்கள் அங்கே நடக்கும் திருமணத்தை பார்த்தார்கள். ரியாவின் வீட்டில் உள்ளவர்களுக்கு கோபம் வந்தாலும் பெரியவரை எதிர்க்க முடியாமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்று விட்டனர். ஸ்வாதி கணவன் சசியும் பெற்றோரையும் விட முடியாமல் மனைவி வீட்டினர் மீதும் கோபம் காட்ட முடியாமல் அமைதியாக நின்றான்.
அகிலநாதன் தேவராஜ் இருவரும் சேர்ந்து அந்த தங்கத்தாலியை ஆர்வன் கைகளில் எடுத்துக் கொடுக்க அதை வாங்கியவன் பார்வை பக்கத்தில் இருந்த அர்ஷிதா மீது படிந்தது. அர்ஷிதாவை பார்த்தவுடனே அவன் மனதுக்குள் ஒரு நெருடல் ஏற்பட அவன் கைகள் தடுமாறியது. ஆர்வன் மனமோ உன்னை மட்டுமே நேசிச்சு உனக்கு மட்டுமே ஆன பொண்ணுதானே நீ எதிர்பார்த்தே என்று கேள்வி எழுப்ப அதிலிருந்த உண்மை சுட அவசியம் இது தேவையா என்று நினைத்தான். இந்த பொண்ணை என்னால மனசார ஏத்துக்க முடியுமா என்ற கேள்வி பூதாகரமாக அவன் முன் தோன்ற அவன் கைகள் தளர்ந்து தன்னிச்சையாக கீழே இறங்கியது. அதைக் கண்டு வீட்டில் உள்ளவர்கள் மனம் நிம்மதி அடைந்தாலும் தாத்தாக்கள் இருவரின் மனமும் வேதனை கொண்டது. அகிலநாதன் வாய் திறக்கப் போக அர்ஜுன், அம்மா இந்த சாரியில you are looking so beautiful என்றான். அவன் குரல் கேட்டு திரும்பிய ஆர்வன் அர்ஷிதா கையை பிடித்து கொண்டு அவனை பார்த்து சிரித்த அர்ஜுனை கண்டவனின் அத்தனை தயக்கத்தையும் அந்த ஒற்றை சிரிப்பு உடைத்தெறிய மறுநொடி எதையும் யோசிக்காமல் சட்டென்று அவள் கழுத்தில் மாங்கல்யத்தை அணிவித்தான். அக்னி கொண்டோ அருந்ததி பார்த்தோ அம்மி மிதித்தோ எவ்வித சடங்குகளுமின்றி அவர்கள் திருமணம் இனிதே நடந்தேறியது. அர்ஷிதா என்னதொரு மனநிலையில் இருந்தாள் என்று அவளுக்கே தெரியாது. அவளை பொறுத்தவரை பாட்டி தாத்தாவிற்காக இந்த திருமணம் என்றும் இதில் வேறு எந்தவித எதிர்பார்ப்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் நினைத்தாள். அது எல்லாம் ஆர்வன் அவள் கழுத்தில் மாங்கல்யம் அணிவிக்கும் வரைதான். முதல் முறை தன் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மாங்கல்யத்தை பார்த்து அவளின் கண்கள் கலங்கியது. இந்த நிகழ்வு அவள் வாழ்வில் இல்லை என்று நினைத்த ஒன்றல்லவா? அவளுடைய கலங்கிய கண்களை பார்த்த அனைவரும் அது அவள் முதல் வாழ்க்கையை நினைவு கூறுகிறது போல என்று தவறாக நினைத்தார்கள், ஆர்வன் உட்பட. ஆனால் அவளின் கலங்கிய கண்களின் காரணம் முழுமையாக அறிந்த அகிலநாதன் அவள் தலையை ஆசிர்வதிப்பது போல் ஆறுதலாக வருடினார். உனக்கு நடந்ததை பார்த்து வாயை மூடி நின்ன பாவத்தினாலதான் இப்போ எல்லாமே என் கையால நடத்தி வைக்கிறார் போல அந்த கடவுள் என்று அகிலநாதன் மனதுக்குள் நினைத்து கொண்டார். பேத்தியின் வாழ்க்கையை நினைத்து தேவராஜ் தம்பதிகளின் மனம் நிம்மதி கொண்டது. இனியாவது என்னோட பேத்தி வாழ்க்கை சந்தோஷமாய் இருக்கணும் என்று தேவராஜ் நினைக்க அவளின் தவ வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல ஆர்வனின் கரம் அவள் நெற்றியில் குங்குமம் வைத்தது. அதுவரை அவளுடன் அருகே நின்ற ஆர்வன் அர்ஜுன் யார் அனுமதியுமின்றி தன் கைகளில் ஏந்தி கொண்டு அங்கிருந்து வெளியேறினான். அகிலநாதன் கௌதமை பார்த்து கண்ணை காட்ட அவனும் ஆர்வனுடன் சென்றான். அர்ஷிதா அர்ஜுனை தூக்கி செல்லும் ஆர்வனை நெற்றி சுருங்க பார்த்து கொண்டிருக்க அகிலநாதன் அவனுக்கு அர்ஜுனை ரொம்ப பிடிக்குமா என்றவர், பார்வதி வா வந்து பேத்தியை விளக்கத்த சொல்லு என்றார். பார்வதிக்கு விருப்பம் இல்லை என்றாலும் அந்த சூழ்நிலையில் மறுக்க முடியாமல் கணவன் சொன்னபடி செய்தார். அர்ஷிதா மகிழ்ச்சியுடனே அனைத்தையும் செய்தாள். அவள் கனவில் மட்டும் ஏக்கம் கொண்ட விஷயங்கள் அல்லவா? அவளால் கணவனாக ஆர்வனை ஏற்றுக்கொள்வது மட்டுமே சிரமம். மற்றபடி அனைத்து விஷயங்களும் அவள் ஏங்கி ஏங்கி தவித்த ஒன்று.
காதல் கொண்ட மனதிற்காக தவம் கொண்ட பெண்ணவள் கொண்ட தவம் வரம் தரும் வரம் அவள் கைகளில் தவள தவம் சாபமானது. வரமும் அளித்தவனும் அவனே, சாபம் அளித்தவனும் அவனே, பெண்ணவள் தவத்தை அழித்தவனும் அவனே, மோட்சம் அளித்தவனும் அவனே. அர்ஜுனை தூக்கி கொண்டு வெளியில் வந்த ஆர்வன் மனமோ நிம்மதி இல்லாமல் தவித்தது. அங்கிருந்த கல்மேடையில் அமர அவன் கையில் இருந்த அர்ஜுன், இங்கே எதுக்கு அங்கிள் வந்திருக்கோம் என்று கேட்க, உனக்கு பிடிச்ச ஒன்னை காட்ட என்று சொல்ல கண்களில் ஆர்வம் என்ன என்னது என்றான் சின்னவன். முத்து என்று ஆர்வன் வேலையாளை அழைத்து தன் அறையில் உள்ள ஒரு பொருளை எடுத்து வரச் செய்தான். முத்து எடுத்து வந்த அந்த பாக்ஸை பார்த்து அர்ஜுன் கண்கள் விரிய, இது என்ன அங்கிள் என்று கேட்டான். பிரிச்சு பாரு என்று ஆர்வன் சொல்ல அதனை பிரித்து பார்த்தான். அதில் ஒரு ப்ளூ கலர் ரிமோட் கார் இருந்தது. அதனை பார்த்து வாவ் என்று கண்கள் விரியச் சொன்ன அர்ஜுன் ஆர்வன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவன் கன்னத்தில் இதழ் பதித்தான். இந்த முத்தத்துக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று மனதுக்குள் நினைத்தவனின் மனம் நிறைந்திருந்தது. ஏன் இவனிடம் மட்டும் நான் ஒவ்வொரு விஷயத்திலும் கட்டுண்டு நிற்கிறேன்? என் இயல்பு இவனிடம் மாறிப்போவது ஏன் என்று மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள். அவனுக்கு தெரியும் நிச்சயம் அவனால் அர்ஷிதாவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது. அவன் வாழ்வில் திருமணம் ஒரு முறைதான். இனி அர்ஷிதா மட்டுமே அவனுடைய மனைவி. அவளை முழு மனதுடன் அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்தவித உறுத்தலும் இல்லாமல் ஏற்க வேண்டும். அதற்கு கால தாமதமாகும் என்று நினைத்தவன் அவன் மனதில் உள்ள கசடுகள் நீங்கும் வரை அவளை விட்டு தள்ளி நிற்பதாய் முடிவு செய்தான். அந்த முடிவு அவன் மனதை லேசாக்கி இருக்க அர்ஜுனை தூக்கி கொண்டு உள்ளே நுழைந்தான். அவனை பார்த்து கொண்டு தோட்டத்தில் நின்ற கௌதமும் அவனை பின்தொடர்ந்தான். ஆர்வன் வீட்டினுள் நுழைய அர்ஜுன் இறங்கி சோஃபாவில் அமர்ந்திருந்த அன்னையிடம் சென்று, அம்மா இங்கு பாரு, அங்கிள் எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க என்று தன்னுடைய ரிமோட் காரை காண்பிக்க, நல்லா இருக்கு அஜு, thanks சொன்னியா என்று அர்ஷிதா கேட்க ஆர்வன் அவளை முறைத்தான். Thanks uncle என்று ஆர்வன் காலை கட்டிக்கொண்டு அர்ஜுன் சொல்ல, தேவராஜ் பேரனிடம், அர்ஜுன் இனி அவரை அங்கிள் என்று சொல்லாதே, அப்பா என சொல்லு என்று அகிலநாதனை அழுத்தம் திருத்தமாக பார்த்து சொன்னார். அதற்கெல்லாம் அசருபவரா அகிலநாதன்? அவரை நோக்கி ஒரு அலட்சியமான பார்வை ஒன்று வீசினார். அதில் நான் சொல்லாமல் நீ அறியவில்லை என்ற செய்தி இருந்தது. தேவராஜ் சொன்னதை கேட்டு வீட்டில் உள்ள அனைவரும் முகத்தை சுளித்தார்கள் என்றால் ஆர்வன் முகம் அதற்கு நேர்மாறாக மலர்ந்து விகசித்தது. அர்ஷிதா அதிர்ச்சியாக இருக்க அவளின் அதிர்ச்சியை மேலும் அதிகரிக்கும் வண்ணம், ஓகே தாத்தா, thanks பா என்று அர்ஜுன் தங்குதடையின்றி சொன்னான். அவனை தூக்கி ஆர்வன் முத்தமிட்டு தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்த பார்வதி பொறுக்க முடியாமல், அது எப்படி அப்படி சொல்லலாம், யாரோ ஒருத்தரோட குழந்தைக்கு என்று சொல்லிக்கொண்டே வர அகிலநாதன் பார்வதி என்று குரல் கர்ஜனையாக வந்தது. அங்கிருந்த வேலையாட்களை விட்டு குழந்தைகள் அனைவரையும் அருணா அவளின் கணவர் சந்திரனுடன் அனுப்பி வைத்தார். பின் தன் குடும்பத்தை அழுத்தமாக பார்த்து, இந்த பேச்சு இதுவே கடைசி முறையாக இருக்கட்டும். இனி ஒரு முறை இந்த பேச்சு வந்தா என்ன நடக்கும் என்று நான் சொல்ல மாட்டேன், செய்வேன் என்று அந்த வயதிலும் அவர் குரல் கம்பீர கர்ஜனையாக வெளிவந்தது. அதுவரை அதிர்ச்சியில் இருந்த அர்ஷிதா தன்னிலை அடைந்தவள் தேவராஜ் முன் சென்று அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா, அர்ஜுன் தவிர எனக்கு எதுவுமே முக்கியமில்லை. அவனை காயப்படுத்துற எதையும் நான் ஏத்துக்க ரெடியா இல்லை. உங்களுக்காகத்தான் இதற்கு சம்மதிச்சேன். ஆனா இப்போ இது தப்புன்னு தோணுது என்று அழுத்தமாக கூறினாள். தேடல் எட்டு. அர்ஷிதாவின் பேச்சை கேட்டு தேவராஜ் வேதனை கொள்ள ஆர்வன் குடும்பத்தினர் அவளின் ஆளுமையை திமிர் என்று நினைத்து முகத்தை சுளித்தனர். அவர்கள் வீட்டை பொறுத்தவரை பெண்கள் பொறுமையாக பேச வேண்டும். எதற்கும் கோபம் கொள்ளும் உரிமை அவர்களுக்கு இல்லை. ஆண்களே பெரியவர் முன் கோபமாக பேச யோசிப்பார்கள். அத்தோடு இதுபோல் அகிலநாதன் பேசும்போது அதை சற்றும் மதியாமல் அர்ச்சிதா பேசியது அங்கிருந்த அவர்கள் குடும்பத்தார் அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது, ஆர்வன் உட்பட. அர்ஷிதா ஒரு தாயாக தனது தனையனை நினைத்து பரிதவித்ததை அகிலநாதனால் உணர முடிந்தது. அவர் அவளிடம் சென்று, கொஞ்சம் பொறுமையாயிருமா, அர்ஜுன் என் கொள்ளு பேரன், அவனுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும் என்று அழுத்தமாக சொன்னவர் தன் குடும்பத்தை பார்த்து, நான் சொன்னது புரிஞ்சிருக்கும் புரிஞ்சிருக்கணும் என்றார். அர்ஷிதா முகத்தில் இன்னும் கலக்கம் இருப்பது போல் தோன்ற ஆர்வனுக்கு நடந்த ஆக்சிடென்ட்டை பற்றி சொன்னவர் அவன் உடல்நிலையையும் சொன்னார். அர்ஷிதாவிற்கு இது பற்றி தெரியாது. அதனால் அவள் கண்கள் பரிதாபமாக ஆர்வனை பார்க்க அவன் முகமோ இறுகி கிடந்தது. இவள் பரிதாப பார்வையை கண்டு கொண்டு இவளை பார்த்து முறைத்தான். என் பேரனோட வாரிசு அர்ஜுன் மட்டும்தான் என்றவர் பேத்தியை பார்த்து அர்ஜுனை அழைச்சிட்டு வா என்றார். அர்ஜுன் அங்கே வர அவனை தூக்கியவர் அவன் கன்னங்களில் முத்தமிட அவன் கண்ணை உருட்டி அவனை பார்த்தார். என்னோட பேரன் என்று கண்களில் பாசம் பொங்க கர்வத்துடன் மொழிந்தார். அதனை அவரின் மொத்த குடும்பமும் ஆச்சரியமாக பார்த்தது. அவர் பேத்தியின் குழந்தைகளையே பிறந்த போது தூக்கியது. அதன்பின் அவர்கள் விளையாடுவதை பக்கத்திலிருந்து பார்ப்பாரை ஒழிய இதுபோல் தூக்கி கொஞ்சியதில்லை. பாவம், அவர்களுக்கு எங்கே தெரிய போகிறது? அவன் பிறந்ததிலிருந்து அவனை தூக்கி கொஞ்ச அவரின் உள்ளம் ஏங்கியதை. பின் தன் குடும்பத்தினர் ஒவ்வொருத்தரையும் அவனுக்கு முறை சொல்லி அறிமுகம் செய்தவர், இனி நீயும் அம்மாவும் எங்க கூடத்தான் இருக்க போறீங்க என்று சொல்ல அவன் தன்னுடைய தாயை பார்த்து, அம்மா அப்படியா என்று கேட்க ம் என்று தலையாட்டினாள். அந்த பெரியவரின் பேச்சை அவளால் தட்ட முடியவில்லை. தன்னால் முடிந்த அளவு அவர்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கவே முயற்சி செய்ய நினைத்தாள். அகிலநாதன் தன் இரண்டாம் மகன் சுவாமிநாதனை பார்த்து, ஊருக்கு போக ஏற்பாடு பண்ணிட்டியா என்று கேட்க, ம் எல்லாம் தயார்ப்பா என்றார். அர்ஜுனை கீழே இறக்கிவிட்டு எல்லோரும் ஊருக்கு கிளம்ப ரெடியாகுங்க என்று சொல்ல அகிலநாதனை பார்த்த தேவராஜ், நான் உன்கிட்ட தனியா பேசணும் என்று அவரிடம் சொல்ல அவரை அழைத்து கொண்டு தோட்டத்திற்கு சென்றார். அர்ஜுன் குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருக்க அவனை பார்த்தபடி அமர்ந்தாள் அர்ஷிதா.
வீட்டில் உள்ளவர்கள் அனைவருக்கும் ஜூஸ் கொடுக்க அர்ஜுனுக்கு எடுத்த அர்ஷிதா, அஜு இங்கே வா என்று அழைக்க அவளை முறைத்த ஆர்வன், அர்ஜுன் இங்கே வா என்றான். அவன் எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் விழித்து கொண்டு நிற்க அவன் எங்கே அர்ஷிதாவிடம் சென்று விடுவானோ என்று பயந்த ஆர்வன் வேகமாகச் சென்று அவனை கையில் ஏந்தி அவனுக்கு தன் கையில் இருந்த ஜூஸை புகட்டினான். அவனுடைய ஜூஸை கொடுக்கிறானே என்று நினைத்த அர்ஷிதா, அவனுக்கும் சேர்த்துத்தான் ஜூஸ் எடுத்தேன், நீங்க குடிங்க என்று சொல்ல அவள் கையில் இருந்ததை பிடுங்கி தன் வாயில் சரித்தவன், இதைத்தான் அவன் குடிப்பான் என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் வண்ணம் மொழிந்துவிட்டு, அர்ஜுன் நாம வெளியில போகலாமா என்றான். ஜூஸ் குடித்து கொண்டிருந்த அர்ஜுன் அனுமதி வேண்டி தன் தாயை பார்க்க அதை பொறுத்து கொள்ள முடியாத ஆர்வன், மீரா பாப்பா வெளியில விளையாட போறா என்று சொல்ல அர்ஜுனுக்கு மீரா என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் உடனே ம் போகலாம் என்று தலையாட்டினான். அவனை தூக்கி கொண்டு அர்ஷிதாவை கெத்தான ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியில் சென்றான் ஆர்வன். ஆர்வனின் செயல்கள் அர்ஷிதாவிற்கு ஏனோ கோபத்தை விளைவிப்பதற்கு பதில் சிரிப்பைத்தான் விளைவித்தது. ஆர்வன் மீராவை காட்டி அர்ஜுனை வெளியில் அழைத்துச் செல்ல அவன் பின்னோடு கௌதம் வந்தான். அர்ஜுன், அப்பா மீரா நம்ம கூடவே இருப்பாளா என்று கேட்க அவன் அழைப்பில் நெகிழ்ந்த ஆர்வன், ம் உனக்கு பிடிச்சா இருக்க வச்சுடலாம் என்றான். அடே கிராதகா, இவன் அர்ஜுனை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு என் பொண்ணை எங்கிட்டிருந்து பிரிச்சிருவான் போலவே என்று மனதுக்குள் அலறியவன், அர்ஜுன் நீ உங்க அப்பா அம்மா கூட இருக்க மாதிரி மீராவும் அவளோட அப்பா அம்மா கிட்ட தான் இருக்கணும், மீரா பாவம்ல என்று கௌதம் சொல்ல ஆர்வன் அவனை முறைக்க அதை தூசி போல் தட்டிவிட்டு அர்ஜுனை பார்க்க ஓ என்று சோகமாக சொன்னவன், அப்போ லீவுக்கு மீட் பண்ணலாமா என்று பெரியவன் போல் கேட்க அதில் மனம் மகிழ்ந்த கௌதம், ம் கண்டிப்பா அர்ஜுன் என்றான். அதன் பின் சிறிது நேரம் தோட்டத்தில் விளையாண்டவர்கள் வீட்டிற்கு சென்று மதிய உணவை சாப்பிட்டார்கள். சாப்பிடுவதற்கும் சரி, விளையாடும் போதும் சரி, அதன் பிறகும் சரி, அர்ஷிதா அர்ஜுனை நெருங்க விடாமல் ஆர்வன் குறுக்கே நின்றான். அதிலும் அர்ஜுனை கையில் வைத்தே சுற்றி கொண்டிருக்க அர்ஜுனுக்கும் இதில் ஏக குஷி. அவனுக்கு இதுபோல் தூக்கி வைத்திருப்பது மிகவும் பிடிக்கும். ஆனால் அர்ஷிதாவால் வெகு நேரம் அவனை தூக்கி வைத்திருக்க முடியாது. தாயின் மேல் பாவப்பட்டு அவனை சிறிது நேரத்தில் இறங்கி விடுவான். இதில் ஆர்வன் அர்ஜுனை சலிக்காமல் தூக்கி வைத்திருக்க மிகவும் சந்தோஷமாக இருந்தான். அர்ஷிதா அர்ஜுன் வெகுநேரம் விளையாடி கொண்டிருப்பதால் அவனை சற்று நேரம் ஓய்வெடுக்க வைக்கலாம் என்று நினைத்து ஆர்வனிடம் சென்றாள். அவன் மார்னிங்ல இருந்து விளையாடுறான், அவனை கொஞ்சம் கொடுங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வச்சு அனுப்புறேன் என்று சொல்ல அதில் ஏதோ அவள் அனுமதி கொடுத்து அவன் அர்ஜுனுடன் இருப்பது போல் பேசியதாக நினைத்த ஆர்வன், அவன் டயர்டா இருந்தா நான் தூங்க வச்சுக்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க என்று முகத்தில் அடித்தது போல் சொல்லியவன் அர்ஜுனை தன்னோடு தக்க வைக்க அவனை தூக்கி போட்டு பிடித்து விளையாட்டு காட்டினான்.
இதுவரை அவனை தூக்கி வைத்திருந்ததற்கே மகிழ்ந்து போனவன் இப்போது ஆர்வன் இவ்வாறு செய்யவும் அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு இன்னொரு வாட்டி அப்பா, இன்னொரு வாட்டி பிளீஸ் என்று சொல்ல மீண்டும் மீண்டும் இதுபோல் விளையாட்டுக்கள் தொடர்ந்தது. ஆர்வன் பேசியது சங்கடத்தை விளைவித்தாலும் அர்ஜுன் முகத்தில் இருந்த சிரிப்பு அவளை அமைதியாக அங்கிருந்து நகர வைத்தது. இவையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கௌதம், இவன் ஓவரா போய்கிட்டு இருக்கான் என்று பல்லை கடித்தவன் ஆர்வனிடம் வந்தான். அர்ஜுன் அப்போதுதான் மீராவிடம் விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்க அதனை பார்த்து கொண்டிருந்தான் ஆர்வன். அவன் அருகில் வந்த கௌதம், என்ன பண்ணிட்டு இருக்க ஆர்வ்? எதுக்கு அர்ஜுனை அவங்க அம்மா கிட்டவே விட மாட்டேங்கிற? அந்த பொண்ணு முதல்ல இருந்து அவனை சாப்பிட விளையாடன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா நீ அவன் கிட்டவே அந்த பொண்ணை விட மாட்டேங்கிற. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணுக்கு கோபம் வந்துரும் என்று ஆர்வனிடம் காய, வந்தா வந்துட்டு போகுது. எவ்வளோ தைரியம் இருந்தா காலையில அர்ஜுனை என்கிட்ட இருந்து பிரிக்க பாப்பா. அவளை நான் மேரேஜ் பண்றதுக்கு காரணமே அர்ஜுன் தான். ஆனா அவ காலையில என்ன பண்ணான்னு பாத்தீங்களா? இதுல எப்ப பாரு அர்ஜு அர்ஜுன்னு சொல்லிக்கிட்டு என்று அர்ஷிதாவை வறுத்தெடுத்தான். அவன் பேசுவதை கேட்ட கௌதம், அட பாவி, அதுக்குன்னு பெத்த புள்ளைய அம்மா கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறானே என்று மனதுக்குள் நினைத்தவன் ஆர்வனை பார்க்க, அவன் இப்போதுதான் அர்ஷிதாவை அர்ச்சனை செய்து முடித்து என்கிட்ட இருந்து இனி யாராலையும் அர்ஜுனை பிரிக்க முடியாது என்று தீவிரமான குரலில் சொன்னவன் தன்னை அதிர்ந்து பார்த்த கௌதமை நோக்கி ஒரு வெற்று புன்னகை வீசி, பிரிக்க நினைச்சா அவங்க இருக்க மாட்டாங்க என்று அழுத்தமாக சொன்னான். அதில் லேசாக பயந்த கௌதம் ஆர்வனை பார்த்து என்று தொண்டையை ஒரு முறை செருமியவன், நீ அர்ஜுனை பார்த்து ஒன் மந்த் கூட ஆகாது, உனக்கு ஏன் அவன் மேல இப்படி ஒரு ஃபீல் என்று கேட்டான். உண்மையில் இப்படி ஒரு வெறி என்றுதான் கேட்க வந்தான். ஆர்வனின் அன்புக்கு மதிப்பு கொடுத்து அதனை மாற்றினான். ஆனால் அவன் கேட்க வந்தது போல்தான் ஆர்வன் சொல்லும் செயலும் இருந்தது. தெரியல மாம்ஸ், ஏன் இவன்கிட்ட மட்டும் இந்த ஃபீல் வருதுன்னு தெரியல. என் லைஃப்ல இவனை பார்க்கறதுக்கு முன்னாடி வரையும் கார் ரேஸ்னா எனக்கு உயிர். ஆனா இப்போ அது கூட இவனுக்கு அப்புறம்தான். இவன்கிட்ட மட்டும் ஏன் இப்படின்னு நானும் நிறைய வாட்டி யோசிச்சுட்டேன். ஆனா பதில் தான் தெரியல. உண்மையை சொல்லணும்னா அந்த பொண்ணை பார்க்கும்போது அந்த பொண்ணு ஒரு விடோவா இருந்தா அவளுக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆகி இருந்துச்சுதான்னு தோணுது. ஆனா அர்ஜுனை பார்க்கும்போது அவனை என் பையனை தான் பார்க்க தோணுது. அவனோட பயாலஜிக்கல் ஃபாதர் நான் இல்லைங்கிறத ஏனோ என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது என்று தன் மனநிலையை உடைத்து கூறினான். சில பந்தங்கள் உயிரும் ஊனுமாக கலந்தது. அப்படிப்பட்ட பந்தத்தை தான் ஆர்வன் அர்ஜுன் மீது உணர்ந்தான். ஆர்வன் சொன்னதை கேட்ட கௌதம் இப்போதைக்கு அவன் மனநிலையை மாற்ற முடியாது என்பதை உணர்ந்தவன், அப்போ உன்னோட விருப்பத்தினால் அர்ஜுன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லையாடா என்று கேட்டான். அவனை புருவம் சுருக்கி பார்த்தவன், என்ன சொல்லுறீங்க என்று கேட்க, அர்ஜுன் இப்போ விளையாட்டு ஆர்வத்துல அவன் அம்மாவை தேடாம இருக்கான். அவன் அம்மாவை தேடும்போது இப்படி பிரிச்சு வைப்பியா என்று கேள்வியாக நிறுத்த சிறிது நேரம் கௌதம் சொன்னதை யோசனை செய்தான்.
எனக்கும் புரியுது மாம்ஸ், அதனால இந்த ஒரு தடவை சும்மா விடுறேன். இனி ஒரு முறை அவ இப்படி பண்ணா நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று கோபமாக மொழிந்தான். அதன் பின் இரவு அங்கே தங்கிவிட்டு மறுநாள் காலை அனைவரும் ஊருக்கு கிளம்பலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. இதற்கிடையில் தேவராஜ் அகிலநாதனை சந்தித்து இன்னும் எத்தனை நாள் இந்த உண்மையை மறைக்கப் போறே என்று கேட்க அவரை பார்த்த அகிலநாதன், முதல்ல பேரம் பேத்தி ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையில ஒன்னாகட்டும். இந்த விஷயம் என்னைக்கு இருந்தாலும் தெரியத்தான் போகுது. ஆனா இப்போ தெரிஞ்சா உன் பேத்திக்கு கோபம் வரும், நிச்சயம் அதுக்கப்புறம் ஒன்னா இருக்க ஒத்துக்க மாட்டா என்று சொல்ல அவர் சொல்வதில் உள்ள உண்மை புரிந்ததால் தேவராஜ் அமைதியாக இருந்தார். கவலைப்படாத, இனி அர்ஷிதா என் பேத்தி என்று அகிலநாதன் சொல்ல அவரை பார்த்து தலையசைத்தவர் கொஞ்ச நாள் அவங்க ரெண்டு பேரும் தனியா இருந்தா நல்லது என்று சொல்ல, இல்ல தேவா, அது இன்னும் அவங்க ரெண்டு பேரையும் விலக்கி வைக்கும். அதோட ஆர்வனோட சேர்த்து அர்ஷிதா எங்க மொத்த குடும்பத்தோடையும் பழகணும் என்றார் அகிலநாதன். அதுக்கு சொல்லல அகில்நாதா, அவங்க ஒரு ஆறு மாசம் தனியா இருந்தா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்க. அர்ஜுனுக்கு படிப்பு முடிய இன்னும் ஆறு மாசம் இருக்கு. அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் உங்க ஊர்லயே போட்டுடு. அதுவரை அவர்களுக்கான நேரமாக இருக்கட்டும். உங்க வீட்டில் உள்ளவங்க மனசும் கொஞ்சம் இந்த விஷயத்தை ஏத்துக்கும் என்று சொல்ல அவர் சொல்வது சரியாக பட, சரி இதை பத்தி நான் வீட்டில் பேசுறேன் என்றார். அகிலநாதன் வீட்டில் இந்த விஷயத்தை சொல்ல அனைவரும் பலமாக எதிர்ப்பு தெரிவித்தனர். தன் மனைவியை பார்த்தவர், நீ அர்ஜுனை பேசுனது சரி கிடையாது, அவனை உன் பேரனா பார்க்க முயற்சி செய், அதுக்கான கால அவகாசம்தான் இது. ஒருவேளை உன்னால அப்படி பார்க்க முடியாட்டி இதுவே நிரந்தரமா மாறிடும். இது உனக்கு மட்டும் சொல்லல, எல்லோருக்கும் தான் என்றவர் பேச்சு முடிந்தது போல் அங்கிருந்து சென்றார். முதலில் ஆர்வன் இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அர்ஜுனனின் மனநிலை சட்டென்று மாறுவது அவனுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் அவனோடு செல் என்று தாத்தா சொல்ல மறுப்பு தெரிவிக்க முடியாமல் ஒப்புக்கொண்டான். மறுநாள் காரின் பயணத்தில் அவர்களின் வாழ்க்கை பயணமும் ஆரம்பமானது.